மகாபெரிவாளே சரணம். மார்கழி இருபத்தி எட்டாவது நாள், thirupaliyezhuchi யோட எட்டாவது பாடல். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்த நனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அதாவது மாணிக்கவாசகர் இதில் சொல்லியிருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்தணனாவதும் காட்டிங்கிறார். ஏன்னா அவர் வந்து குதிரை வாங்கிறதுக்காக மதுரையிலேருந்து மன்னனால் அனுப்பப்பட்டவர். அங்கே வரும்போது அவருக்கு அந்த இடம் வந்து சாதாரண ஒரு குருந்த மரத்தோடு இருந்த இடம், அவ்வளோதான். அந் அந்த மரத்தடி நிழலில் உட்கார்ந்திருந்த அந்த அந்தணர் வடிவம் கொண்ட சிவபெருமான் அவருக்கு தன்னோட பாத தீட்சையை கொடுத்து அவரை ஆட்கொண்டு இந்த மாதிரி ஒரு அதுக்கப்புறமா அந்த கோவில் கட்டும் பணி பணி அதாவது குதிரை வாங்க எடுத்துகிட்டு வந்த பணத்தில் கோவில் கட்டினதாகட்டும், இல்லை அதுக்கப்புறமா வந்து அவர் முழுக்க முழுக்க அந்த THIRUVASAGAM என்னை விட்டுட்டு போயிட்டே போயிட்டேன்னு கதறி கதறி புலம்பி புலம்பி எழுதின அந்த THIRUVASAGAM இல்லைன்னு நம்ம கிடச்சிருக்கவே இருக்காது. அதனால் அவர் அதை அழகாக சொல்லியிருக்கார், அந்தணனாவதும் காட்டி அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆண்டாய் காட்டி ஆண்டாய், நீ அந்தணனா எனக்கு உன்னை காமிச்சுண்டு என்ன ஆண்டு கொண்ட இன்னருளே அப்படின்னு தான் சொல்கிறார். இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முற்பட்ட முதலும் நடுவும் இறுதி எல்லாமே நீ தான். ஆதி அந்தம் நடுவு எல்லாமே நீ தான், நீயே ஆன. முத்தேவர்களும் நின்னை அறியும் ஆற்றல் உடையவர்கள் ஒத்துருக்குமே. முத்தேவர் எல்லாருமே அவளுக்கெல்லாம் யாருக்குமே உன்னை அறியும் ஆற்றல் அவளுக்கு இல்லை. எனில் நின்னை அறிபவர் தான் வேறு யாவரோ, உன்னை யார் தான் அறிய முடியும். உமாதேவியும் நீயுமாக நின்று அடியவரது பழங்குடில்கள் தோறும் எழுந்தருளியுள்ளீர். எல்லாரும் யார் எந்த அடியவர் நினைச்சாலும் யாருக்கு யா உன்னை பற்றி ஞாபகம் வந்தாலும் நீங்கள் எழுந்தருளி ரெண்டு பேருமா அருள் செஞ்சிருக்கேன். அத்தகைய பரமனே செந்தீயை நிகர்த்த நின் திருமேனி வண்ணத்தையும் காட்டிட திருப்பெருந்துறையிலே வாழ்கின்ற நின் திருக்கோவிலையும் காட்டி. அவர் என்ன எங்கே காமிக்கிறார்? திருப்பெருந்துறையில் தான் வந்து இடத்த காமிக்கிற, உன்னோட கோவிலை காமிக்கிற காமிச்சார். அருளுடைய அந்தணன் நீயாவதையும் அது மூலமாக எனக்கு அனுகிரகம் செஞ்சதையும் காட்டி என்ன என்ன பண்ணியிருக்க, எனக்கு முழு அனுகிரகம் செஞ்சு அவ்வளோ தூரம் ஆட்கொண்டியே, உன்னோட அனுகிரகத்தை இன்னும் பரவ செய்வாயாக, கொடுப்பாயாக. அதெல்லாம் தாண்டி நீ என்ன பண்ணுற, இந்த பள்ளியிலேருந்து திருப்பள்ளியிலேருந்து எழுந்து வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ண அப்படின்னு ரொம்ப உருகி உருகி மாணிக்க வாசகர் பாடுகின்றார். அடுத்ததா இருபத்தி எட்டாவது thiruppavai. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து ஒன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா ஒன்றன்னோடு உறவேல் நமக்கிங் கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ மண்பினால் உன்றன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய் அப்படின்னு உருகி உருகி அடுத்து ஆண்டாளும் பாடியிருக்கா. என்னன்னா குறையே இல்லாத கோவிந்தன்னு சொல்கிறாவோ. என்ன காரணம்னா குறையே இல்லாத கோவிந்தன், குறையே இல்லாத பெருமாள், அவர் அப்படி இருக்கிறவளை வந்து குறையே இல்லாமல் இங்கே என்ன சொல்லியிருக்கான்னா, ராமாவதாரத்தில் ராமருக்கு ஒரு குறை இருந்துதான். வால்மீகி தான் எழுதுகிறார், வால்மீகி தான் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எழுதியிருக்கார். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த அகலிகையோட சாபம் தீர்த்தது யார்? ராமரோட பாதத்துளி பட்டு தான். ஆனால் அதே அந்த ப அந்த சாபத்துக்கு அகலிகைக்கு அந்த சாபம் கிடைக்க காரணமானது யார்? இந்திரன். இந்திரன் வந்து பிறன்மனையை நோக்கி அந்த மாதிரி செஞ்சது தான் மகாபெரிய பாவம். அதனால் அவளும் அதுக்கான சாபத்தை அனுபவிச்சா. அந்த குறையை தீர்த்தது யார்? அந்த சாபத்தை நீக்கினது ராமபிரான். இந்திரன் பண்ண பாபத்தையே அதனால் ஏற்பட்ட துன்பத்தை நீக்கினது ராமபிரான். ஆனால் கடைசியில் ராமபட்டாபிஷேகம் பண்ணும்போது அந்த எல்லா சப்த ரிஷிகளும் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறா, பட்டாபிஷேகம். எங்கெங்கேருந்தோ கொண்டு வந்த நதிகளோட தீர்த்த புண்ணிய தீர்த்தங்களெல்லாம் தேர்த்து அபிஷேகம் பண்ணும்போது அதை அவர் வந்து எப்படி வர்ணிச்சாக்கிறாராம், இந்திரனுக்கு அஷ்டவசுக்கள் அபிஷேகம் பண்ண மாதிரி அப்படின்னு அந்த உவமையை கொடுத்ததும் அது ராமபிரானுக்கோட பேருக்கே களங்கம் இல்லையா? அவரோட என்ன, அவர் எப்பேற்பட்ட அவதாரம், அவர் வந்து அவன் இந்திரனால் ஏற்பட்ட சாபத்தையே தீர்த்த பெருமை அவருக்கு இருக்கும்போது அவனை போய் இந்திரனோட பட்டாபிஷேகத்தோட அதே வால்மீகி எழுதிட்டதுனால அது குறையாக்கப்பட்டது அப்படின்னு பெரிய பெரிய மகான்கள்லாம் அது சொல்லியிருக்கா. ஒரு இதுக்கு நயத்துக்கு ஒரு சொல்லணும், அந்த உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக. அது இங்கே கோவிந்தனுக்கு அதனால் கிருஷ்ணாவதாரத்தில் என்ன பெருமைன்னா, அந்த இந்திரனோட மக்கர் பண்ணதுனால அந்த அவனுக்கு இந்திர விழா கொண்டாடல, அவனுக்கு பூஜை பண்ணலை, யாக யஜ்ஞங்கள் பண்ண வேண்டாம்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார் அப்படின்னதும் அவர் என்ன செய்கிறார், இந்திரன் மழையாக கொட்டவும் அந்த மழையிலேருந்து க காப்பாற்றுறதுக்காக கோவர்தனகிரியே பிடிச்சி தாங்கி கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், அத்தனை ஆணிரை மக்களையும் காப்பாற்றினார் அந்த தண்ணி வெள்ளத்துலேருந்து அப்படிங்கிறத சொல்லி, அதனால் குறையொன்றும் இல்லாத கோவிந்தன், கோவிந்த நாமத்துக்கு தான் அவ்வளோ மகத்துவம்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த கோவிந்தனுக்கு அவ்வளவு பெருமையை சேர்த்தது. அப்போ என்ன பண்ணுறான்னா இந்திரனே வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி கிருஷ்ணர் நம்ம மகாவிஷ்ணுவோட அவதாரங்கிறத தெரிஞ்சுட்டு வந்து அவரை வந்து அவருக்கு பட்டாபிஷேகம் பண்ணதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அது குறையொன்று, கோவிந்தனுக்கு குறை கிடையாது. குறையொன்றுமில்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள். எங்களுக்கு அறிவு என்பதே இல்லையா. தயிர் சாதம் சாப்பிட்றதுனால அறிவு இல்லைன்னுங்கிறது இல்லை, ஏதோ மாடு கன்று ஓட்டின்னு போவோம், இருக்கிறது எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்சது என்ன, அந்த ஆணிரை மூலமாக தான் பால் தயிர் வெண்ணெய் இதெல்லாம். அதனால் தயிர் சாதம் தான் மோஸ்ட்லி சாப்பிடுவோம். அதை அவள் அழகாக அப்படி சொல்கிறா. அதனால் எங்களுக்கு அறிவுங்கிறதே ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியுங்கிறா. என்ன சொல்கிறா ஆண்டாள், எங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுண்டம் உறுதி என்பதை பிறவி பயனாக நாங்கள் அடைஞ்சிருக்கோம், அதுவே போகிறோம். அதுதான் நாங்கள் தெரிஞ்சின்ற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அறிவே கிடையாது, இருந்தாலும் உன்னை தலைவனாக அடைஞ்சதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும், வைகுண்டம் நிச்சயம் ஷியோராக கிடைக்கும் எனக்கு அப்படின்னு அவ்வளோ அழகாக பாடியிருக்கா. உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. ஏன்னா இந்த அடியவர் ஆச பக்தன், பக்தனுக்கும் அந்த ஈசனுக்கும் நாராயணனுக்கும் உண்டான பிணைப்பை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள அதெல்லாம் சொல்லி என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம். அதையும் சொல்லிட்டா. இத்தனை பாட்டில் நான் பாடினேனே, உங்ககிட்ட இருக்கிற ஒரு உரிமையின் காரணமாக கண்ணா மணிவண்ணாலாம் பேர் சொல்லி உன்னை கூப்பிட்டோம், ஒருமையில் கூப்பிட்டோம், உன்னோட உரிமையின் காரணமாக கூப்பிட்டோம், அதற்காக கோபிச்சுக்காத, இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு கோச்சிக்காத, இப்படிலாம் நாங்கள் ஒருமையில் கூப்பிட்டு உன்னை வாவான்னு சொல்கிறோமேன்னு நினச்சிக்காத. எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. இந்த முப்பது நாள் நாங்கள் நோன்பு இருக்கோம், உனக்காகத்தான் இருக்கோம். எங்களோட உய்வு நான் எங்கள் எங்கள் ஜென்மா தீரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம், வைகுண்ட பதவிக்காக தான் பண்ணுறோம், உனக்காக தான் பண்ணுறோம், எங்களுக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம், நீ மட்டும் போகிறோம். ஆனால் எங்களுக்கு என்ன பண்ணோம், எங்கள் நோன்பை ஏற்று எங்களுக்கு அருள் புரிவாயாகன்னு பாடியிருக்கா. மகாபெரிவாளை சரணம்.